யோ இல்லையா, நீ பாதி காசு நான் பாதி காசு போட்டு தானே இந்த பைக்கை வாங்கணும்.
ஆமா.
ஆனா அந்த பைக் வாங்கினதுல இருந்து எப்ப பாரு நீ தான் முன்னாடி உட்கார்ற, நான் பின்னாடி தான் உட்கார்றேன். இன்னைக்கு நான் தான் முன்னாடி உட்காருவேன்.
இந்தா நீனே ஓட்டு, ரொம்ப பேசிக்கிட்டு.
லூசாயா நீ? எனக்கு தான் பைக் ஓட்ட தெரியாது
உனக்கு தெரியாது.
இந்தா நீயே ஓட்டு. ஓட்டு ஓட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிவ்அவே கொடுக்குறதா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறதா ஒரு பிளானிங்கு எங்கள் கல்யாண நாளில். ஸோ அதில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு மொபைல் கொடுக்குறதா பிளானிங்கு. மற்ற 9 பேருக்கு என்ன கொடுக்க போகிறோங்கிறத இன்னும் டிசைட் பண்ணலை. ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் அப்டேட்டாக வரும், பாருங்கள். பாய். ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், அதான் தொடச்சிட்டு இருக்கேன்.
வேலை எதுவும் இல்லைன்னா போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
நான் கோவமா இருக்கேன். கோவமா இருக்கும்போதே எனக்கு ஏதாச்சும் வேலை பார்த்துட்டே இருக்கணும்.
ஓ, அப்படி வேலை பார்க்குறதா இருந்தா எனக்கு கொஞ்சம் டைப் பண்ணி தாவேன். எனக்கு டயர்டாக இருக்கு, இன்னும் அரை மணி நேரத்தில் முடிக்கணும்.
சரி தாங்க.
ஏன் இதை உடைச்ச?
ஒரு வேலையை முடிச்சுட்டு அதை மறுபடியும் களைச்சு போடணும், அப்பதான் என் கோவம் குறையும். அதான் உடைச்சேன்.
ஏ, எதுக்கு அடிச்ச?
எப்போ சேட்டை பண்ணி என்கிட்ட நீ அடி வாங்கிட்டே இருப்ப. நானும் 2 நாளா பாக்குறேன், ஒரு சேட்டையும் பண்ணாம உட்காந்துட்டு இருக்க. என்னால உன்னை அடிக்காம இருக்க முடியல. ஏதாச்சும் சேட்டை பண்ணு போ. ஏங்க, எனக்கு ஏதாவது ஒண்ணுனா எனக்காக அழுகுவீங்களா?
ஆ? ஏய், யாருக்காகவும் எப்பவும் அழுக மாட்டேன். ம்.
நல்லா அழுகு, அழுகுடா அழுகு.